KCC இல்லைன்னா விவசாயமே நிறைய இடங்கள்ல வந்து இல்லாமல் போயிருக்கும். வெங்காயம் 100 ரூபா அப்படின்னா குவே குவேன்னு ஒரு பக்கம் கத்துறாங்க. ஆனால் உற்பத்தி செய்த விவசாயிக்கு ஏதோ கூட 10 ரூபா கிடைக்கும்.
2025 மத்திய பட்ஜெட்டின் படி kisan card கிரெடிட் மூலம் 3 லட்சம் ரூபாய் வரை இருந்த கடன் தொகையின் வரம்பு தற்போது 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து விவசாயிகளிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
என்னுடைய பெயர் செல்லத்துரை. தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களினுடைய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய நெல்லை மண்டல தலைவர். வேளாண்மை துறைக்கு விவசாயிகளுக்கு ஒரு பரிசளிப்பு மாதிரி கேசிசி அட்டையை வந்து 3 லட்சத்திலிருந்து 5 லட்சம் உயர்த்திருக்கிறத வந்து விவசாயிகள் சங்கங்கள் வந்து வரவேற்குது. இதுக்கு முன்னாடி 3 லட்ச ரூபா அதிக வரம்பில் கடனாக கொடுத்தாங்க. இடர்பாடுகள் வந்துச்சுன்னா அந்த 3 லட்ச ரூபாயில் 5 லட்ச ரூபா வரைக்கும் இடர்பாடுகளில் விவசாயிகள் சந்திக்க வேண்டிய தருணங்கள் வந்தது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் மத்திய சர்க்கார் வந்து 5 லட்சமாக ஒதுக்கியிருக்கிறது வந்து விவசாயிகள் வந்து வரவேற்கும்.
Kisan credit card மூலமாக 5 லட்சம் அது வரவேற்க தகுந்தது. இன்னும் அதை அதிகப்படுத்தணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை அவர் அடுத்த கடன் வாங்காமல் இந்த ஒற்றை கடன்லேயே அவருடைய விவசாயத்தை செஞ்சு லாபம் எடுத்து அந்த குறிப்பிட்ட காலத்தில் முறையாக அந்த கடனை திரும்ப செலுத்தினா தான் இந்த அரசு வழங்குகின்ற இந்த மானியம் அவருக்கு கிடைக்கும். அவர் நஷ்டப்பட்டார்னா குறிப்பிட்ட தேதியில் அவர் கடனை கட்ட முடியுமானா முடியாது. அப்போ இந்த அரசு மானியம் அவருக்கு கிடைக்காது.
அதோடு அந்த கேசிசி திட்டத்தை வந்து இன்னமும் விரிவுபடுத்தணும். நகைக்கடன், வட்டி இல்லா கடன் 2 திட்டமாக இருக்குது. நகைக்கடன் கொடுக்கறவங்களுக்கு இன்னும் 2 லட்சம் கூட சேர்த்து கொடுக்கலாம். பயிர் காப்பீடு திட்டத்தை பொறுத்தவரையில் பிற்கா அளவில் இருக்கக்கூடியதை வந்து தனிநபர் காப்பீடாக கொண்டு வந்தால் தான் இந்த இடர்பாடுகளில் இருந்து விவசாயிகள் வந்து நெல் உற்பத்தி பண்ணதுக்கு நல்ல விஷயங்களாக அமையதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
ஒரு நெல் விவசாயி நெல் உற்பத்தி செய்கிறாருன்னு நினைக்கிறோம். ஆனால் நிறைய அரவை ஆலைகள் இந்த நெல்லை எதிர்பார்த்து காத்திருக்கு. தவிடிலிருந்து எண்ணெய் எடுக்கிற வரைக்கும் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி போய்கிட்டு இருக்கு.
விளைய வைக்கக்கூடிய விளை பொருட்களுக்கு வந்து கட்டுப்படியாகாத விலைகள் இருந்துக்கிட்டு இருக்குது.
அரசாங்கமே கொள்முதல் பண்ணி அதை அரசாங்கமே திரும்ப வந்து மக்களுக்கு அது ஒரு கட்டுப்படியான ரேட்டில் வழங்கலாம்.
90% நெல் விளையக்கூடிய பூமிகளாக தான் இருக்குது. இந்த நெல்லை பொறுத்த அளவில் மழை பெஞ்சாலும் பாதிக்கும், மழை இல்லாட்டலும் பாதிக்கும். மத்திய சர்க்கார் வந்து ஒரு கிலோ சன்ன ரக நெல்லுக்கு வந்து 23 ரூபா 50 பைசா கொடுக்கு. மோட்டார் ரக நெல்லுக்கு வந்து 23 ரூபா கொடுக்கு. இந்த விலையை வந்து அதிகரிக்கணும். குறிப்பாக ஒரு 30 ரூபா விலையாவது இருந்தால் தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். கேசிசியில் வாங்கக்கூடிய கடனை வந்து அடைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து லகுவாக இருக்கும். எங்களை மாதிரி பிள்ளைகளும் இந்த விவசாயத்தில் வந்து சேரணும் அப்படின்னு சொன்னால் அரசினுடைய சலுகையை பொறுத்து தான் விவசாயத்துக்கு வர வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது.
விவசாயிகளுக்கான நிதி ஆதாரம் ஒரு லகுவான விஷயமாக இருக்கும்னா கேசிசி தான். அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் செய்யணும். ஆனால் அதில் சட்ட விஷயங்கள் பார்க்கும்போது ஒரு வங்கியில் கேசிசிக்கு அப்ளை பண்ணால் அந்த வங்கி முதல்ல பார்க்குறது வந்து அந்த இடம், அதாவது அந்த விவசாயினுடைய விளை நிலத்துக்கான ஒரு லீகல் ஒப்பீனியன் ஒரு இடத்துல வாங்குறாங்க. இன்னொன்று வந்து பொறியாளர், அவங்களுக்குன்னே ஒவ்வொரு வங்கிக்கும் ஒரு பொறியாளர், ஒரு லீகல் அட்வைசர் இருக்காங்க. அவங்க வந்து அதை அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறத ரிப்போர்ட்டாக கொடுக்காங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொறியாளர் ரிப்போர்ட்டுக்கும் அந்த அட்வொகேட்டினுடைய ரிப்போர்ட்டுக்கும் ஃபீஸ் யார் கட்டுறான்னா விவசாயி கட்டுறாரு. இதையே அரசாங்கம் என்ன பண்ணலான்னு கேட்டால், அவங்க legal adviser, legal engineer, estimate என்ஜினியரை கவர்மெண்ட்டே அப்பாயின்ட் பண்ணி எப்படி ஒவ்வொரு வங்கிக்கும் agriculture ஆஃபீஸர் இருக்காரோ அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரை வச்சு அவங்களுக்கு ஊதியத்தை வங்கி கொடுத்துட்டு இந்த விவசாயிக்கு அந்த செலவை குறைக்கலாம். அதனால் வந்து இந்திய விவசாயிகளின் விளைபொருளை இந்திய மக்களே முதல்ல சாப்பிடணும். விதிமுறைகளை தளர்த்திடுங்கள், விவசாயிகளை வாழ வையுங்கள்.
News18 உள்ளூர் செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து சுபகோமதி.